Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமி அன்பான வணக்கம். அனைவரும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். அட்சய திருதியை பெயர் காரணம், அட்சய திருதியை அன்று வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் சிறப்பு பார்க்கலாங்களா? அக்ஷயம்னாலே வளரக்கூடியது. மகாவிஷ்ணு பார்வதி தேவிக்கு அக்ஷய பாத்திரம் கொடுத்த நாள், பரமேஸ்வரன் பார்வதி தேவியிடம் பிச்சா வாங்கிய நாள், பரசுராமர் அவதரித்த நாள், இன்னும் பல சிறப்புகள் வாய்ந்த நாள் அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அபூஜ முகூர்த்தத்தில் வருகிறது. அபூஜம் என்றாலும் வளர்ச்சி, அக்ஷயம் என்றாலும் வளர்ச்சி, வெள்ளிக்கிழமை என்றாலும் வளர்ச்சி. இந்த மூன்று வளர்ச்சியுமே சேர்ந்து சிறப்பான ஒரே நாள்ல வருதுங்க இந்த வருஷம் அக்ஷய திருதியை. அதனால இந்த நாள்ல வேலையா இருந்தாலும் தொழிலா இருந்தாலும் எந்த பொருட்கள் வாங்குவதா இருந்தாலும் வாங்கினா பல மடங்கு பெருகும் என்பதில் சந்தேகமே கிடையாதுங்க. தங்கம் தான் வாங்கணுமா? இல்லைங்க, தங்கம் வாங்கணுன்றது அவசியமே. இருக்கிறவங்க வாங்கலாம், இல்லாதவங்க அதை பற்றி யோசனை பண்ண வேண்டாம். ஐயோ அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்க முடியலையே, நம்ம கஷ்டமா இருப்போமோ அப்படின்லாம் நினைக்கவே வேண்டாம். அக்ஷய திருதி அன்னைக்கு கல்லுப்பு, தயிர், பால், தயிர் சாதம், மல்லிப்பூ, வெண்மையான பொருட்களை வச்சு பூஜை செய் மறக்காம ஒரு சொம்புல தண்ணி வச்சு பூஜையும் இது எல்லாத்தையும் வச்சு பூஜை செஞ்சாலே நம்முடைய தலைமுறை வளமாக வாழும், கஷ்டம் இல்லாமையும் இருக்கலாம். அவங்க அவங்களால முடிஞ்ச சின்ன உதவிகளை ஏழை மக்களுக்கு செய்யலாம். தயிர் சாதம் அன்னதானம் செய்வது ஏழு ஏழு தலைமுறைகள் வளமாக வாழுன்றது நம்பிக்கைங்க. மே மாதம் பத்தாம் தேதி காலையில அஞ்சரை மணிக்கு தொடங்கி மறுநாள் காலையில ஆறரை மணி வரைக்கும் அக்ஷய திருதியை இருக்குதுங்க. அக்ஷய திருதியை என்பது இந்தியா முழுவதுமே கொண்டாடப்படக்கூடிய ஒரு அருமையான புனிதமான நாள். பார்வதி பரமசிவன், மகாவிஷ்ணு, லட்சுமி, குபேரர் இவர்களுடைய படங்களை வைத்து பூ வைத்து பொட்டு வைத்து வழிபடுவது சிறப்பு. இந்த நாள்ல நாம முக்கியமா வாங்க வேண்டிய ஒரு பொருள் இருக்கு தெரியுங்களா? மண் சட்டி. அதுதாங்க அக்ஷய பாத்திரம். அது நிறைய தண்ணி வச்சு ஊற்றி பூஜை ரூம்ல வச்சுட்டு மறுநாள் அந்த தண்ணியை நம்ம வீட்டில் இருக்க கிணத்துலையும் ஊற்றலாம், செடிங்களுக்கும் ஊற்றலாம். நம்ம யூஸ் பண்ணாலும் சரி, கவுத்து வச்சாலும் பரவாயில்லைங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் வாங்க வேண்டிய பொருட்கள் இன்னொரு முறை சொல்கிறேங்க. பால், தயிர், பச்சரிசி, மல்லிகைப்பூ, தயிர் சாதம், மண்பானை, அதாவது அக்ஷய பாத்திரம். இந்த ஆறு பொருட்களையுமே வாங்க மறக்காதீங்க. இதை வச்சு நீங்கள் பூஜை செய்யும்போது அடுத்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கை நிலை உயரும் என்பதில் சந்தேகம் இல்லை நண்பர்களே. இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.